முதல்ல ஒரு யுத்தம் நடக்குது. என்னால் படிக்க முடியல பிரதர், படிச்சா ரொம்ப பயமா இருக்கு, விரலையெல்லாம் வெட்டிருக்காங்கன்னு. என்ன பிரதர் அப்படி பார்க்கணும்னா, அதாவது அதோனிபேசேக் என்ற ஒருவர் வந்து என்ன பண்றாங்க, போய் பிடிக்கிறாங்க. முதல் அத்தியாயத்தை பிடிக்கிறாங்க. நான் வாசித்து விடுகிறேன். இந்த அதோனிபேசேக் ஓடிப்போகையில் அவனை பின்தொடர்ந்து பிடித்து அவன் கைகால்களில் பெருவிரல்களை தரித்து, ஃபர்ஸ்ட் சாப்டர் எடுத்தாலே ரத்தம். நியாயாதிபதிகள் அவனுடைய எதை வெட்டி போட்டாங்கன்னா, எந்த விரல்? இந்த விரல் வெட்டி போட்டா யுத்தம் பண்ண முடியுமா? அதே மாதிரி காலில் இருக்கிற விரல் போட்டால் வெட்டிட்டா நடக்கிறது கஷ்டம். ஏன் சும்மா என்ன கர்த்தர் என்ன ரொம்ப அழகா பண்ணிருக்காருல்ல, கையெல்லாம் அழகா பண்ணிருக்காருல்ல. ஒவ்வொரு விரல் பண்ணுவதற்கும் பின்னால பல ஞானங்கள் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? நீங்க எதாவது யோசிச்சு பாத்தீங்களா, அது என்ன கை இப்படி இருக்கு, சின்ன விரல் கம்மியா இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு, கொஞ்சம் பெருசா இருக்கு. ஏன் கர்த்தருக்கு நேரா பண்ண தெரியாதோ? நோ. இப்படி கரம் அவர் ஞானமா படைத்ததுனால்தான் ஒரு பொருளை நீங்க எடுக்கும் போது இந்த இடத்துல அதிகமா பிடிக்கப்படும். இந்த கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிடிப்பு, அந்த பிடிப்பு பயங்கரமா இருக்கும். கர்த்தருடைய ஞானம் அப்படி. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ராஜாவுடைய அந்த பெருவிரலை எடுத்துட்டாங்க. இது எப்படி தோணுது? அநியாயமா தோணுது இல்லையா? அநியாயம் இல்லை. அதனால தான் நான் சொல்லுகிறேன், நியாயங்கள் படிக்கும்போது கூர்ந்து படிங்க. அந்த ராஜா அப்போ என்ன சொல்றாரு தெரியுமா? அந்த ராஜா சொல்றாரு பாருங்க. அப்பொழுது அதோனிபேசேக் வெளியூர்ல இருக்கிற ராஜா இஸ்ரவேலை அடித்துக் கொண்டிருந்தான். அவனை கண்டுபிடிச்சு அவனை அடிச்சு அவனுடைய விரலை எடுத்தாங்க. அவன் என்ன சொல்றான் பாருங்க, 70 ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தறிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து காட்டினார். ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? இவருக்கு ஏன் அந்த விரலை இஸ்ரவேல் மக்கள் வெட்டினாங்க? ஏன் வெட்டினாங்க? இவர் ஏற்கனவே வேற ஒரு 70 ராஜாக்களுடைய விரல்களை வெட்டி, கால் விரல்களை வெட்டி அப்படிப்பட்ட கொடுமை செய்தாராம். ஆகையால் தான் நியாயாதிபதிகள் என்ன சொல்லுது தெரியுமா? நாம் மற்றவர்களுக்கு எதை செய்கிறோமோ கர்த்தர் அதையே நமக்கு செய்வார். எச்சரிக்கையா இருங்க.